இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, Jesus. Thank you, Jesus. உமது ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும், விடுதலை தாரும். அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படும் ஆண்டவரே. Bind and cast every unclean spirit from the mighty name of Jesus. என் மேல ஜீவ தண்ணீரை ஊற்றும் ஆண்டவரே, எங்கள் மேலும் எங்கள் உள்ளிலும். இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, Jesus. Thank you, Jesus. எங்களோட உறவாடும் ஆண்டவரே, எங்களை வழி நடத்தும். எங்க உள்ளத்தை ஒரு ஆழமான மாற்றத்தை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. Come Holy Spirit, ஆவியானவரும் நெருப்பும் எங்கள் மேல பொழியப்படட்டும் ஆண்டவரே. இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, Jesus. Thank you, Jesus. Hallelujah. இன்னைக்கு திருப்பாடல் 116வது சங்கீர்த்தனத்துல இருக்கிறோம். இங்க முக்கியமா நம்ம ஆண்டவர் தியானிக்க அழைக்கின்ற ஒரு வசனம் அப்படின்றது 6வது வசனம். திருப்பாடல் 116ல 6வது வசனம் வாசிக்கிறீங்களா?
எளிய மனத்தோரை ஆண்டவர் பாதுகாக்கின்றார். நான் தாழ்த்தப்பட்ட போது எனக்கு மீட்பளித்தார். ஆமென்.
எளிய மனதோர். இந்த காலகட்டத்துல எளிய மனதோரா நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க? நீ ஒரு முட்டாள். ஒரு எளிய மனதோர் அப்படின்னு சொல்றதுதான் வந்து இத இயேசு ஆண்டவர் எந்த விதத்துல எளிய மனதோராக இருக்க நம்ம ஒவ்வொருத்தரையும் அழைத்தார். மத்தேயு 18ல அவர் என்ன சீடர்கள் வந்து கேட்ட கேள்விக்கு எப்படி எந்த விதத்துல ஒரு எளிய மனதோராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து சிந்திக்க அழைத்தார். விண்ணகத்துல யாரு பெரியவன் அப்படின்ற ஒரு கேள்விக்கு அவர் கொடுக்கிற பதில் நம்ம எல்லாரும் சிந்திக்க வைக்கின்ற ஒரு பதில், இந்த உலக சிந்தனைக்கு மாறான ஒரு பதில். மத்தேயு 18ல 1, 2, 3, 4 வாசிக்கிறீங்களா?
அந்நேரத்தில் சீடர்கள் இயேசுவை அணுகி விண்ணரசில் மிக பெரியவர் யார் என்று கேட்டார்கள். அவர் ஒரு சிறு பிள்ளையை அழைத்து அவர்கள் நடுவில் நிறுத்தி பின்வருமாறு கூறினார். நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் விண்ணரசில் புகமாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சிறு பிள்ளையைப் போல தம்மை தாழ்த்திக் கொள்பவரே விண்ணரசில் மிக பெரியவர். ஆமென்.
ஆமென். விண்ணரசுக்கு நம்ம செல்லணும் அப்படின்னு சொன்னா ஒரு சிறு பிள்ளையை கொண்டு வந்து நடுவுல வைத்து அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை அவர் வந்து வழி நடத்துகின்றார். ஒரு விஷயத்தை, முக்கியமான ஒரு விஷயத்தை, அடித்தளமான ஒரு விஷயத்தை வந்து அவர் வெளிப்படுத்துகின்றார். நம்ம சிந்திக்க அழைக்கின்றார். அவங்களுக்குள்ள ஒரு போராட்டம், யாரு பெரிய ஆளு அப்படின்ற ஒரு அவங்களுக்குள்ள ஒரு போட்டி.
யாருக்கு வல்லமை அதிகம், யாரு பெரிய ஆளு? இந்த நம்ம சமூகத்துல இருக்கிற சிந்தனை மாறியே தான், ஒரு வித்தியாசமும் கிடையாது. சீடர்களுக்கு நடுவுல இயேசுவாண்டவரோட அந்த கேள்வியை கொண்டு வந்து சொல்றாங்க. அவரோட பதில் நம்ம இந்த காலகட்டத்திலையும் ஆச்சரியம் தரக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பதில். அவர் வந்து ஆன்மீகத்துல நீங்க என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சீங்க அப்படின்னா நீங்க பெரிய ஆளு, நீங்க வந்து நல்ல போதனை கொடுக்குறீங்கன்னா பெரிய ஆளு, அற்புதங்கள் செய்தீங்கன்னா நீங்க பெரிய ஆளு அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியலை அவர் கொடுக்கல. இந்தந்த விஷயங்களை செய்யுங்க அப்ப நீங்க பெரிய ஆளு அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியலை அவர் கொடுக்கல. சிறு பிள்ளையை அழைக்கிறார். அவர் நடுவுல வைத்து நீங்க பாருங்க, இந்த பிள்ளைய மாதிரி உங்களால் ஆக முடியுமா? ஒரு பிள்ளைகளுக்கு என்ன இருக்கு, என்ன அதிகாரம் இருக்கு, என்ன வல்லமை இருக்கு? அவங்க சொன்னா யாரு கேட்பாங்க? யாரும் கேட்க போறது இல்லை, மதிக்க போறது கிடையாது. இந்த மாதிரி ஆகுங்க அப்படின்ற அவங்க எதிர்பார்ப்புகள் என்ன? அந்த குழந்தைக்கு என்ன அதால செய்ய முடியும்னு அதுக்கு தெரியும். நான் சொல்றது 10 வயசு குழந்தை கிடையாது, சிறு பிள்ளைகள். ஒரு 2 வயசு 1 வயசு குழந்தைய, 2 வயசு 3 வயசு குழந்தைய எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா அவங்கள வந்து என்னால இதை செய்ய முடியும், என்னால அது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி பெருமை பாராட்டிக்க மாட்டாங்க. அவங்க அப்பா அம்மா வந்து எல்லா எதிர்பார்ப்புகளையும் அப்பா அம்மா கிட்ட அவங்க வைக்கிறதுக்கு அவங்க தயாராக இருப்பாங்க. நீங்க சிறு பிள்ளையை போல் மாறாவினில் இந்த மாற்றத்திற்கு நம்ம தயாராக. நம்ம சுய முயற்சிகள்னால, நம்ம பல நேரத்துல சுய முயற்சிகள்னால வந்து விண்ணகத்திற்கு போக முயற்சிகள் எடுப்போம். அது ஒரு பயனற்றவை. நேத்திக்கு நற்செய்தியில அந்த பரிசேயர் சொல்றார், நான் இதை செஞ்சேன், நான் நோம்பிருந்தேன், நான் அதை செஞ்சேன், எல்லாம் நல்ல விஷயங்கள் தான். ஆனா சிறு பிள்ளையை போல் ஆகாவினில். பல நேரத்துல நமக்கு வாழ்க்கையில நம்ம தான் கடவுள். நம்ம வாழ்க்கையில அந்த கண்ட்ரோல், ஆதிக்கம் செலுத்துவது, நம்ம வாழ்க்கையில நம்ம ஆதிக்கம் செலுத்தணும். நம்ம தான் நான் நினைக்கிற மாதிரி நடக்கணும், ஒன்னும் நம்ம நினைக்கிற மாதிரி நடக்கணும். நம்ம சிறு பிள்ளைகள் போல் கடவுள் கரத்துல, கடவுள் பிரசன்னத்துல வந்து என்னால முடியாத ஆண்டவரே, உங்களால மட்டும்தான் முடியும், நான் பல முயற்சிகள் எடுத்துட்டேன் ஆண்டவரே, ஆனா அதுல ஒண்ணும் முடியல, இதுல ஒரு மாற்றமும் வரவில்லை ஆண்டவரே, நீங்க ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி முழு அர்ப்பணத்துக்கு நம்ம வரும்போது அங்க கடவுள் அங்க செயல்படுவார். மீட்பு அப்படின்றது ஆண்டவரோட தருகின்ற ஒரு ஆசீர்வாதம். நம்ம செய்கின்ற செயல்களுக்காக நம்ம பெறுகின்ற கிருபை கிடையாது, பெறுகின்ற ஒரு அவர் தர விஷயங்கள் கிடையாது. It is ஒரு கிஃப்ட். அவர் வந்து ஒரு தாராள மனதில் அவர் தர ஒரு கிஃப்ட், ஒரு பரிசு, ஒரு கூலி கிடையாது. பல நேரத்துல அது கூலியாக, நான் ஜெபிச்சேன் அதனால நான் இது பெற்றேன் அப்படின்ற ஒரு கூலி என்ற விதத்துலதான் நம்ம பேசிட்டு சிந்திச்சுட்டு இருக்கோம். இரண்டாவது ஒரு விஷயம், குழந்தைங்க எப்படி இயற்கையா எப்படி அவங்க நம்பிக்கையை எப்படி வைக்கிறாங்க. ஒரு நல்ல தகப்பன், ஒரு தந்தை ஒரு குழந்தைகிட்ட குதி நான் உன்னை பிடிக்கிறேன் அப்படின்னு சொன்னா, மேல நிக்குது அந்த குழந்தை, குதி நான் பிடிக்கிறேன் அப்படின்னு சொன்னா அந்த குழந்தை என்ன பண்ணுது? என் அப்பா பிடிப்பாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஒரு ஹைட்ல இருந்து நீ குதிப்பா நான் உன்னை பிடிக்கிறேன் அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைய குதிக்கிறதுக்கு ரொம்ப யோசிக்காது. நம்மள மாதிரி அங்க பின்னாடி வந்து என்னை விட்டுட்டீங்கன்னா அப்படின்ற கேள்வி எல்லாம் கிடையாது. அந்த குழந்தை குதிக்கிறதுக்கு தயாராக இருக்கு. அந்த மாதிரி ஒரு விசுவாசம், குருடான விசுவாசம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்குவோம். மூட நம்பிக்கைன்னு கூட நம்ம நினைச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு விசுவாசம் அப்படின்றது அவரோட குட் கேரக்டர், அவர் எந்த மாதிரி ஒரு நபர் என்ற ஒரு நமக்கு தெரியுன்றதுனால, அவர் உண்மையான, அவர் வாக்கு தத்தத்துக்கு அவர் உண்மையானவர் அப்படின்ற ஒரு நம்பிக்கையினால வருகின்ற ஒரு விஷயம். அவர் கொடுத்த வழிநடத்துதல் போதும், நான் முழுமையா எனக்கு திட்டம் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. இதெல்லாம் நம்ம சிந்திக்கும் போது நம்ம சிந்திக்க வேண்டிய, நம்ம ஒரு சிந்திக்க வேண்டிய ஒரு நபர் புனித சென்ட் தெரேசா, குழந்தை தெரேசாமாள். குழந்தை தெரேசாமாள் வாழ்க்கையை நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, என்னால இந்த ஆன்மீகத்திலெல்லாம் வளர முடியாது, என்னால சுய முயற்சிகள்னால ஆண்டவரே எனக்கு அந்த அளவுக்கு பெரிய விஷயங்கள்லாம் கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த தூய்மைக்கு வருவதற்கு என்னால முடியாது, ஏன்னா நான் வலுவற்றவள் அப்படின்னு வந்து குழந்தை தெரசாமாள் சொல்லுவோம். அப்போ இயேசு ஆண்டவர் என்ன செய்யறாரு? உனக்கு சக்தி இருந்தாலும் மேல வர முடியும்னு சொல்றாரா? இல்ல. அவர் இரு கரத்தை விரித்து அவர் ஒரு குழந்தை தெரசாமாள் ஒரு குழந்தையை போல் ஆண்டவரின் இயேசு ஆண்டவரின் கரம் தான் அந்த வந்து லிஃப்ட் மாதிரி குழந்தை தெரசாமாளை வளர வைக்கின்றது அந்த இயேசு ஆண்டவரோட கரங்கள். பல நேரத்துல அவர் கரங்கள் நமக்கு வேண்டாம், நானே வந்து என் முயற்சிகள், என் சிந்தனை, என் ஆற்றல், என்னோட எனக்கு என் திறன்கள், அதுலதான் நம்ம நம்பிக்கை வச்சிருக்கோம். சூழ்நிலைகள்ல தான் நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய விஷயங்கள்ல தான் நம்பிக்கை வச்சிருக்கோம். அதனால நம்ம தான் வளர முடியும். அவர் ராஜ்யத்துக்கு நம்ம போறது கிடையாது. உண்மையான நம்பிக்கையில நம்ம வாழணும்.
அந்த குழந்தையை போல். மூன்றாவது விஷயம், நாலாவது வசனத்துல என்ன போட்டு, மத்தேயு 18:4, குழந்தையை போல் தாழ்ச்சிக்கு நம்ம வரல. குழந்தையை போல் தாழ்ச்சிக்கு நம்ம வர ஆண்டவர் ஒவ்வொருத்தரையும் அழைக்கிறார். குழந்தைக்கு ஒரு பதவியும் கிடையாது. ஒரு குழந்தைக்கு ஒரு பதவியும் கிடையாது. இருக்கிறதுலயே அந்த குடும்பத்துல இருக்கிறதுலயே ஒரு தாழ்ச்சியான ஒரு இடம் தான் அந்த குழந்தைக்கு. அதுக்காக நம்மளே பத்தி ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கணும்னு கடவுள் சொல்லலை. அது உண்மையான தாழ்ச்சினா என்ன? பல நேரத்துல நம்ம தாழ்ச்சின்ற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறது கிடையாது. தாழ்ச்சினா நம்மளை பத்தியே வந்து தரை குறைவாக சிந்திப்பது கிடையாது. தாழ்ச்சி நம்மளை பத்தி சிந்திக்காம இருக்கிறது தான் தாழ்ச்சி. நம்மளை பத்தி நம்ம சிந்திக்க கூடாது. நம்ம நோக்கங்கள் பல நேரத்துல நம்மளை பார்த்து ஐயோ நான் பாவம் அதெல்லாம் ஒரு விதமான ஆணவம் தான், நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. நம்ம எப்படி உயரலாம், சமூகத்தில் உயரலான்றதுக்கு பதிலாக இயேசு ஆண்டவர் சிந்தித்ததை போல் நான் எப்படி பணிவிடை செய்யலாம், நான் எப்படி மற்றவர்களுக்கு பயனாக இருக்கலாம், எப்படி ஆண்டவரோட சீடராக இருக்கலாம். மாதாமா வந்து சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், ஆண்டவரே நான் உங்க கைம்பெண், நீங்க என்ன விரும்புறீங்க அது என் வாழ்க்கையில் நடக்கட்டும், நான் வந்து உங்க கைம்பெண் அப்படின்னு சிந்திக்க நம்மளால முடியுமா? நான் வந்து ஆண்டவரே நான் உங்க கைம்பெண். லூக்கா நற்செய்தி 1வது அதிகாரம், லூக்கா நற்செய்தி 1வது அதிகாரத்துல நான் வந்து 46வது வசனம் வாசிக்கிறீங்களா? 46, 47, 48 ஒண்ணுமே வாசி.
அதை கேட்ட மரியா பின்வருமாறு கூறினார். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேர் பெற்றவர் என்பர். ஆமேன்.
ஆண்டவரே நான் உங்க அடிமை, நீங்க என்ன சொல்றீங்களோ சரி. இந்த அடிமை அப்படின்ற ஒரு நம்ம பல நேரத்துல எனக்கு மாதாவை பிடிக்கும் மாதாமா அப்படின்னு சொல்லுவோம் பல பேர். நான் ஜெபமாலை வந்து இவ்வளவு சொல்றேன் அப்படின்னு. ஆனா மாதாமாவோட ஒரு எண்ணமும் நமக்கு இருக்காது, ஒரு மனநிலையும் நமக்கு இருக்காது. இந்த உலக மனநிலைக்கு அப்பாற்பட்ட அதுக்கு ஏற்றபடியான மனநிலையா இருக்காது.
விண்ணகத்தில், விண்ணரசில் நம்ம எது பெரியது? ஒரு வேலைக்காரனின் ஒரு டவல் தான் பெருசு. ஒரு அப்பா அம்மா வீட்டுல குழந்தைகளை பார்த்துப்பது அப்படின்றது இப்பெல்லாம் இந்த காலகட்டத்துல ஒரு அடிமை வேலைன்னு வச்சுட்டு இருக்காங்க. வெளியில வேற யாருக்கிட்டையாவது போய் ஒரு அடிமையா வேலை செய்யறதுல பெரிய விஷயம் கிடையாது. அதுல அது ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். ஆனா குழந்தைய பாத்துக்கிறது அப்படின்றது இப்பெல்லாம் வந்து அடிமையின் வேலை அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. மற்றவர்களுக்கு பணிவிடை செய்வதுதான் பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி இயேசு ஆண்டவர் சொல்றாங்க. அதுதான் வந்து மேன்மையான விஷயம். நான் பணிவிடை செய்வதான் வந்தேன். மத்தேயு 20வது அதிகாரம் அவர் சொல்றாரு. மத்தேயு 20வது அதிகாரம் 26ல இருந்து 28, 25ல இருந்து 28 வரைக்கும் வாசிக்கிறீங்களா?
இயேசு அவர்களை வரவழைத்து, பிற இனத்தவரின் தலைவர்கள் மக்களை அடக்கி ஆளுகிறார்கள், உயர்குடி மக்கள் அவர்கள் மீது தங்கள் அதிகாரத்தை காட்டுகிறார்கள். இதை நீங்கள் அறிவீர்கள். உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் உங்கள் தொண்டராய் இருக்கட்டும். உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் உங்களுக்கு பணியாளராக இருக்கட்டும். இவ்வாறே மானிட மகனும் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று கூறினார். ஆமென்.
தொண்டு ஆற்றுகின்ற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கா? ஆண்டவர் சிந்திக்க அழைக்கின்ற ஒரு விஷயம் ஒன்றுதான். அந்த ஒரு குழந்தையின் எண்ணம், ஒரு பணிவிடை செய்கின்ற ஒரு வேலைக்காரனின், ஒரு அடிமையின் எண்ணம் நமக்குள்ள இருக்கின்றதா? இல்ல நம்ம சொல்ற மாதிரி எல்லாரும் நடக்கணும், இந்த மாதிரி குழந்தையை போல், சிறு குழந்தையை போல் மாற ஆண்டவர் வந்து ஒவ்வொருத்தரையும் அழைக்கிறார். அது மாதாமா இயேசு ஆண்டவர் மட்டும் கிடையாது. எபிரேயர் 1வது அதிகாரம் 14வது 15, 13, 14 எடுத்து வாசி பாருங்க. தூதர்கள் வரைக்கும் எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு நமக்கு வலிமைகள் இருக்கோ நம்ம அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு வந்து பணிவிடை செய்யணும். அந்த கொடுத்த திறன்கள் மற்றவர்களுக்கு பயன் படணுன்றதுக்காக தான், சுயநலமாக பாராட்டுக்காக கிடையாது. ஒரு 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 பெரிய ஒரு பதவிக்காக கிடையாது. எபிரேயர் 1:13, 14 வாசிக்கிறீங்களா?
மேலும் கடவுள் வானதூதர் எவரிடமாவது எப்போதாவது நான் உம் பகைவரை உமக்கு கால்மனையாக்கும் வரை நீர் என் வலப்பக்கம் வீற்றிரும் என்று கூறியதுண்டா? அவர்கள் அனைவரும் ஊழியம் புரியும் ஆவிகள் அல்லவா? மீட்பை உரிமை பேறாக பெறவிருப்பவோர்க்கு தொண்டாற்ற அனுப்பப்பட்டவர்கள் அல்லவா?
ரொம்ப தெளிவாக தொண்டாற்றல் அனுப்பப்பட்ட தூதர்கள், மிக்கேல் தூதராக இருக்கு. எல்லா தூதர்களும் நமக்காக பணிவிடை செய்வதற்காக அவங்க காத்து நிற்கிறாங்க. பணிவிடை செய்வதற்காக அவங்க காத்து நிற்கின்றார்கள். மிக முக்கியமான எடுத்துக்காட்டு. எல்லாருமே புனிதர்கள் நமக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மாதாமா நமக்காக ஜெபித்து பணிவிடை செய்து கொண்டிருக்கின்றார். நம்ம சிறு பிள்ளை ஆவதற்கு எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு சிறு பிள்ளையாக நம்ம மாறுகின்றோம், அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு ஆண்டவரோட உதவியை நம்ம பெறலாம். அது பல நேரத்துல நம்ம வந்து சிறு பிள்ளை ஆகிறது அப்படின்னு சொன்னா நம்ம வந்து கடவுள் முன்னாடி ஆண்டவரே நான் சிறு பிள்ளை அப்படின்னு சொல்லி நம்ம பேசிக்குவோம். ஆனா மற்ற மனிதர்களுக்கு முன்னாடி நம்ம சிறு பிள்ளைன்ற ஒரு எண்ணம் நமக்கு கிடையாது. என்னன்னா நம்ம வந்து ஒரு பதவி அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் பணிவிடை செய்கின்ற ஒரு எண்ணம் நமக்கு கிடையாது. ஆண்டவர் முன்னாடி ஐயோ நான் பிள்ளை ஆண்டவரே நான் வந்து உங்க பிள்ளை அப்படின்னு நம்ம பேசிக்குவோம். மற்றவர்கள் முன்னாடி ஒரு தாழ்ச்சியுடன் ஒரு பழகின்ற ஒரு எண்ணம் நமக்கு கிடையாது. ஒரு பணிவிடை செய்ய வந்திருக்கிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் கிடையாது. ஜெபத்துல நம்ம பல நேரத்துல நம்ம அதுல வந்துடலாம். ஆனா சில பேர் ஜெபத்திலையும் வந்து உண்மையான கடவுள் மேல ஒரு பாரத்தை செலுத்துகின்ற எண்ணம் நம்ம இன்னும் கற்றுக்கொள்ளவில்லை. அவரோட உதவி இல்லாம நம்மளால செய்ய முடியாதுன்றது கற்றுக்கொள்ளலை பல. அப்படி கற்றுக்கொண்டாலும் மற்றவர்களுக்கு முன்னாடி அவங்க பாராட்டுக்காகவும் பேருக்காகவும் புகழுக்காகவும் தான் வாழ்ந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து ஆண்டவருக்கு வேதனை குறுகிய விஷயங்கள். தொண்டாற்றுகின்ற எண்ணம் இயேசு ஆண்டவர் அவர் செய்த மிக முக்கியமான ஒரு நிகழ்வு யோவான் செய்தி 13வது அதிகாரத்துல மிக முக்கியமான நம்ம தியானித்து நமக்கு உள்ள ஒரு மாற்றம், ஆழமான மாற்றம் கொண்டு வரக்கூடிய ஆழமான வசனங்கள். சீடர்களோட காலை அவர் வந்து கழுவுகின்றார். அது கழுவ வேண்டிய ஒரு அவசியம் இருந்ததா? சீடர்களுக்கு எதிராக அவர் ஏதாவது செஞ்சாரா? அவர் வந்து யூதாஸ் அவர் வந்து மறுதளிக்க போற ஒரு நபர் என்று தெரிந்தும் அவரை கழுவுகின்றார், அவர் காலை கழுவுகின்றார். நம்ம நேசிக்கின்றவர்களோட காலை கூட நம்ம கழுவுவதற்கு, நம்ம ஒரு தாழ்ச்சியில் வருவதற்கு நம்ம தயாராக இல்லை. அப்பதானே அதுக்கப்புறம் தான் காலை கழுவுறது. வேணா சில நேரத்துல சடங்கு மாதிரி நம்ம செஞ்சாலும் செய்வோம். ஆனா உண்மையான ஒரு தாழ்ச்சியில் நம்ம செய்கின்ற விஷயங்கள் நம்ம செய்வது கிடையாது. அந்த தாழ்ச்சி இருக்கா அப்படின்னு தெரியணும்னா அவங்களுக்கு நமக்கு எதிராக பேசும்போது நமக்கு தெரியும். அந்த உள்ள இருந்து வருகின்ற கோபத்தின் வழியாக, நம்ம உணர்ச்சிகள் வழியாக நம்மளால புரிஞ்சுக்க முடியும் நமக்கு அந்த தாழ்ச்சி இருக்கா இல்லையா.
யோவான் நற்செய்தி 13வது அதிகாரம், 13வது அதிகாரம் 3வது வசனத்திலிருந்து, 3 வேண்டாம், 3வது வசனத்திலிருந்தே வாசிங்க. ரொம்ப முக்கியமான வசனங்கள். 3வது வசனத்திலிருந்து 13 வரைக்கும் வாசிக்கிறீங்களா? 13, 14.
தந்தை தம் அனைத்தையும் தம் கையில் ஒப்படைத்துள்ளார் என்பதையும் தாம் கடவுளிடமிருந்து வந்தது போல் அவரிடமே திரும்பி செல்ல வேண்டும் என்பதையும் அறிந்தவராய் இயேசு பந்தியிலிருந்து எழுந்து தம் மேலுடையை கழற்றி வைத்துவிட்டு ஒரு துண்டை எடுத்து இடுப்பில் கட்டி கொண்டார். பின்னர் ஒரு குவளையில் தண்ணீர் எடுத்து சீடர்களுடைய காலடிகளை கழுவி இடுப்பில் கட்டியிருந்த துண்டால் துடைக்க தொடங்கினார். சீமோன் பேதுருவிடம் இயேசு வந்தபோது அவர், ஆண்டவரே, நீரா என் காலடிகளை கழுவப் போகிறீர் என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, நான் செய்வது இன்னதென்று இப்பொழுது உனக்கு புரியாது, பின்னரே புரிந்து கொள்வாய் என்றார். பேதுரு அவரிடம், நீர் என் காலடிகளை கழுவ விடமாட்டேன் என்றார். இயேசு அவரை பார்த்து, நான் உன் காலடிகளை கழுவாவிட்டால் என்னோடு உனக்கு பங்கு இல்லை என்றார். அப்பொழுது சீமோன் பேதுரு, அப்படியானால் ஆண்டவரே, என் காலடிகளை மட்டுமல்ல என் கைகளையும் தலையையும் கூட கழுவும் என்றார். இயேசு அவரிடம், குளித்து விட்டவர் தம் காலடிகளை மட்டும் கழுவினால் போதும், அவர் தூய்மையாகி விடுவார். நீங்களும் தூய்மையாக இருக்கின்றீர்கள், ஆனாலும் அனைவரும் தூய்மையாய் இல்லை என்றார். தாம் காட்டிக் கொடுப்பவன் எவன் என்று அவருக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தது. எனவேதான் உங்களுள் அனைவரும் தூய்மையாய் இல்லை என்றார். அவர்களுடைய காலடிகளை கழுவிய பின் இயேசு தம் மேலுடைய அணிந்து கொண்டு மீண்டும் பந்தியில் அமர்ந்து அவர்களிடம் கூறியது, நான் உங்களுக்கு செய்தது என்னவென்று உங்களுக்கு புரிந்ததா? நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் அழைக்கின்றீர்கள். நீங்கள் அவ்வாறு கூப்பிடுவது முறையே. நான் போதகர்தான், ஆண்டவர்தான். ஆகவே ஆண்டவரும் போதகருமான நான் உங்கள் காலடிகளை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய காலடிகளை கழுவ கடமைப்பட்டிருக்கின்றீர்கள். நான் செய்தது போல நீ.
ஆமென்.
ஆமென்.
ஆமென். நான் செய்வது போல நீங்களும் செய்யுங்க. நம்மளால வந்து இது இயல்பா நம்ம சக்தியால இந்த காலடி நம்ம கழுவ முடியாது. நமக்கு எளிதாக வரக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது.
ஆனா நம்ம அது செய்ய ஒரு முயற்சி எடுக்கணும். அவருக்கு கிருபை, அவர் கிருபை இல்லாம நம்மளால செய்ய முடியாது. எந்தெந்த குடும்பத்தில் இதை அவங்க செய்திருக்கிறாங்களோ, சில குடும்பத்துல வந்து ஆண்டவர் கிருபையால் இந்த மாதிரி வழி நடத்தக்கூடிய ஒரு ஆவியானவர் என்னை வழி நடத்தியிருக்கிறார். இந்த மாதிரி செய்ய சொல்லு. ஒருத்தரும் மன்னிங்க, கணவர் மனைவியை மன்னிங்க, மனைவி கணவரை மன்னிங்க. ஒரு சடங்கு மாதிரி கிடையாது, உள்ளத்திலிருந்து ஒரு தாழ்ச்சியோட நீங்க செய்யுங்க. இந்த ஒரு ஒரு அந்த நேரத்துல மட்டும் செய்யறதுன்றது மட்டும் கிடையாது. உண்மையாக ஒரு தாழ்ச்சியுடன் ஆண்டவர் அந்த தாழ்ச்சியை பெற்றுக்கொண்டு, சில நேரத்துல அவமானங்கள் வரலாம், அவமானப்படுத்துற விதத்துல பேச்சுகள் இருக்கலாம். ஆனா அதையும் மீறி நம்ம அதை செய்யும் போது ஆண்டவரின் கிருபையை பெற்று ஆண்டவரின் சீடர்களாக நம்ம மாறுகின்றோம். அதை செய்யறதுக்கே வந்து நமக்கு இயல்பா வராது. ஆண்டவர் கிருபை நமக்கு தேவை. ஆண்டவர் கிருபை நம்ம ஆண்டவரின் பிள்ளைகளாக இருந்தா மட்டும்தான் அதெல்லாம் அதை செய்ய முடியும். பல பேர்கிட்ட சொல்லியிருக்கிறேன், பல பேர் இல்லை, ஆவியானவர் யாரெல்லாம் தூடி இருக்கிறாருன்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனா யாரெல்லாம் வந்து செஞ்சிருக்கிறாங்களோ அவங்க அந்த கிருபையை வந்து பெற்றிருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஆவியான ஒரு சமாதானத்தின் ஆவி அவங்க குடும்பத்திற்கு வந்திருக்கு. அவங்க செய்த பாவத்திற்கு அது ஒரு கழுவாயாக மாறி இருக்கின்றது. பாவம் செய்யறோம், ஆனா கழுவாய் அவ்வளவா செய்யறது கிடையாது. அந்த தாழ்ச்சியுடன் மற்றவர்களை பணிவிடை செய்கின்ற ஒரு நம்ம ஒரு எண்ணத்திற்கு வருவதற்கு அது உதவியான விஷயம். நீங்க முட்டி போட விண்ணகத்திற்கு செல்லணும் அப்படின்னு சொன்னா முட்டி போடாம முடியாது. முட்டி போடணும். முட்டி போடாமல் நம்மளால யார் காலையும் கழுவ முடியாது. சுயநலத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் கேட்டா இந்த காலகட்டத்துல இதெல்லாம் ஒரு பெரிய முட்டாத்தனமா யாரா இருந்தாலும் சொல்லுவாங்க. இந்த காலகட்ட மக்கள் இது ஒரு முட்டாத்தனம், இதெல்லாம் யார் செய்வா அப்படின்னு சொல்லிதான் நம்ம சிந்திப்போம். ஆனா ஆண்டவன் வார்த்தையின்படி இது ஒரு இடத்துல போட்ட விஷயம் அப்படின்றது கிடையாது. பல இடத்துல ஆண்டவர் சொல்லியிருக்கிற முக்கியமான விஷயம், தாழ்நிலையில் இருக்கின்றவர்களை. 1 கொரிந்தியர் 1 அதிகாரம் 27, 28. இந்த உலகம் கருதுகின்ற எதெல்லாம் முட்டாத்தனம் இந்த உலகம் கருதுகின்றதோ அதுதான் ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க முட்டாளாக தயாராக இல்லை அப்படின்னா நம்ம விண்ணரசு செல்ல முடியாது. 1 கொரிந்தியர் 1 அதிகாரம் 27, 28 வாசிக்கிறீங்களா?
ஆனால் கடவுள் ஞானிகளை வெட்கப்படுத்த மடமை என உலகம் கருதுபவற்றை தேர்ந்து கொண்டார். அவ்வாறே வலியோரை வெட்கப்படுத்த வலுவற்றவை என உலகம் கருதுபவற்றை தேர்ந்து கொண்டார். உலகம் ஒரு பொருட்டாக கருதுபவற்றை அழித்துவிட அது தாழ்ந்ததாக கருதுபவற்றையும் இகழ்ந்து தள்ளுபவற்றையும் கடவுள் தேர்ந்து கொண்டார். ஆமேன்.
ஆமென். உலகம் தாழ்ந்ததாக விலையற்ற விஷயமாக கருதப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வந்து கடவுள் என்னை தேர்ந்தெடுத்தார். உலகம் தாழ்ந்ததாக கருதின ஒரு நபராக தான் நான் இருந்தேன். கடவுள் என்னை தேர்ந்தெடுத்தார். மத்தேயு 11:25. ஞானிகளுக்கு கடவுள் வெளிப்படுத்த மாட்டார். பிள்ளைகளாக மட்டும் இருக்கும்போதுதான் கடவுளோட வெளிப்படுத்துதல் கிடைக்கும் ரகசியமான விஷயங்கள். மத்தேயு 11:25 வாசிக்கிறீங்களா?
அவ்வேளையில் இயேசு, தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன்.
அவ்வேளையில்
ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆமென்.
ஆமென். நீங்க குழந்தைகளாக தயாரா? குழந்தைகளாக மாறுவதற்கு நீங்க தயாரா? தாழ்ச்சியில் வருவதற்கு நீங்க தயாரா? ஆண்டவர் கேட்கின்ற கேள்விதான் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் கேட்கிறார். அது நம்ம சுய சக்தியால சுய முயற்சிகளால நடக்காத ஒரு விஷயம். நம்மளால செய்ய முடியாது. இயற்கையா செய்யக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. ஆனா ஆண்டவர் கிருபையால இது நம்மளால முடியும், நம்மளால முடியும். திருப்பாடல் 116ல 6வது வசனம், இன்னைக்கு தியானிக்கின்ற வசனம் இதுதான். அவரோட தாழ்ச்சியை நமக்குள்ள கொண்டு வருவார். அப்பதான் நம்ம வந்து அவரோட மீட்பை முழுமையாக அவர் கிருபைகளை நம்ம குடும்பத்தில் நம்ம அனுபவிக்க முடியும். திருப்பாடல் 116ல 6வது வசனம் வாசிக்கிறீங்களா?
எளிய மனத்தோரை ஆண்டவர் பாதுகாக்கின்றார். நான் தாழ்த்தப்பட்ட போது எனக்கு மீட்பளித்தார். ஆமென்.
ஆமென். நீங்க தாழ்த்தப்படுவதற்கு தயாரா? உங்களையே தாழ்த்திக்கோங்க. அவர் தாழ்த்துறதுக்கு காத்து நிக்காதீங்க. இயேசுவே நன்றி. இன்னைக்கு தியானித்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்கா? சிறு பிள்ளைகள் ஆக மாறுவதற்கு ஆண்டவரே உங்க கிருபை இல்லாம எங்களால வந்து சுயமாக இந்த உலக சிந்தனையில் ஆழ்ந்திருக்கின்றவர்களாக நாங்கள் இருக்கோம்.
எங்களால் அது இயற்கையா எங்களால் செய்ய முடியாத ஆண்டவரே, உங்க கிருபையால எங்களால் எல்லாம் முடியும். நாங்கள் நம்பிக்கை வைக்கின்றோம். உங்க ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும், விடுதலை தாரும். அனைத்து விதமான கட்டுகள் சிறு பிள்ளையாக மாறுவோம். மாறாமல் இருப்பதுனா எல்லா தடையான எல்லா கட்டுகளும், சிந்தனையின் கட்டுகள், இதயத்தில் இருக்கின்ற கட்டுகள் உடைக்கப்படட்டும். உடைக்கிற in the name of Jesus. Bind and cast every unclean spirit. எல்லா அசுத்த ஆவிகள், இதற்கு எதிராக இருக்கின்ற எல்லா அசுத்த ஆவியும் கட்டி நிர்மூலமாக்கப்படட்டும். Receive the peace of Christ in the name of Jesus we pray. Amen. God bless you. Have a nice day. Thank you.
Thank you.